vengaivayal விவகாரத்தில் நான்கு சிறுவர்களுக்கு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த மாதிரி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் vengaivayal பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து வெள்ளனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த விவகாரத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து vengaivayal குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் ஒரு நபர் ஆணையம் விசாரணை கடந்த மே ஆறாம் தேதி நடைபெற்றது. இதனிடையே புதுக்கோட்டை மாவட்ட எஸ்சி எஸ்டி சிறப்பு நீதிமன்றத்தில் சிபிசிஐடி காவல்துறைக்கு தாக்கல் செய்த மனுவில் பதினோரு பேரை இந்த வழக்கில் சந்தேகப்படுவதாகவும் அவர்களுடைய டிஎன்ஏவை பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்த நிலையில் இதற்கு சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இந்நிலையில் vengaivayal விவகாரம் தொடர்பாக இறையூர் மற்றும் vengaivayal பகுதியை சேர்ந்த நான்கு சிறுவர்களுக்கு டிஎன்ஏ சோதனை மேற்கொள்ள சிபிசிஐடிக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் அவர்களுக்கு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த மாதிரி எடுக்கப்பட்டது.